என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜனவரி எட்டாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு கண்கள் திறக்கப்பட்டன. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை. நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும். ஆதியாகமம் மூன்று இருபத்தி நான்கு. கண்கள் திறக்கப்பட்டன. இந்த பகுதியில் சாத்தான் மனிதனை ஏமாற்ற முனைகிறான். மனிதன் ஏமாறுகிறான் என்பதை பார்க்கிறோம். தேவன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசிக்கும் நாளில் சாகவே சாவாய் என்கிறார். சாத்தானோ சாகவே சாவதில்லை என்கிறான். சாத்தான் கூறியது அப்பட்டமான பொய், ஆனால் தேனில் தோய்க்கப்பட்ட பொய். சாவாமையுடன் படைக்கப்பட்ட மனிதன் தேவன் கொடுத்த முதல் கட்டளையை மீறியதால் சாவை தரித்து கொள்கிறான். சாத்தான் பூசிய தேன் எது? நீங்கள் நன்மை தீமை அறிவீர்கள், தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்பதே. ஆம், இன்று நாம் நன்மை தீமை அறிந்து கொண்டோம். ஆனால் தேவனைப் போல இருக்கிறோமா? அவரைப் போல நன்மையை மட்டும் செய்கிறோமா? மனிதன் நன்மையை செய்கிறான், ஆனால் நன்மையை மட்டுமே செய்யாமல் தீமையையும் செய்கிறான். தீமையை அதிகமாகவே செய்கிறான். அதனால் அவன் வாழ்வை தீமை சூழ்ந்து கொள்கிறது. அது அவனை அழிவு என்னும் சாவை நோக்கி இட்டுச் செல்கிறது. நன்மை தீமை அறியத்தக்க கனியை புசித்ததில் ஆதாம் ஏவாளுடைய கண்கள் திறக்கப்படுகின்றன. அவர்கள் தாங்கள் நிர்வாணிகள் என்று அறிந்து கொண்டனர். சிறு குழந்தைகள் நன்மை தீமை அறியாதவர்கள். நிர்வாணமாய் இருந்தாலும் அந்த நிர்வாணத்தை அறியாத அளவுக்கு களங்கமற்றவர்கள். இந்த களங்கமற்ற நிலையை ஆதாமும் ஏவாளும் தொலைத்து விட்டனர். இந்த பிள்ளை தன்மையை இழந்துவிட்டனர். ஆதனால் பரலோக ராஜ்யத்தில் நுழையும் ஆசீர்வாதத்தை, நித்திய நித்தியமாய் தேவனோடு வாழும் தூய நிலையை இழந்துவிட்டனர். அவர்கள் தங்களுடைய கண்களை திறந்து பாவத்தை இச்சிக்கும் தன்மையை பெற்றுவிட்டனர். ஆதாமும் ஏவாளும் படைக்கப்பட்ட போதுதான் தேவனைப் போல பரிசுத்தமாய் இருந்தார்கள். அக்கனியை சாப்பிட்ட பிறகு அந்த களங்கமற்ற தன்மையை, அதாவது பரிசுத்தத்தை இழந்துவிட்டார்கள். இது நீங்கள் தேவர்களைப் போல் இருப்பீர்கள் என்று சாத்தான் சொன்ன பொய்யின் விளைவாகும்.
மேலும் அக்கனியை சாப்பிட்டதால் அவர்களுடைய உடல் சாவாமை தன்மையை இழந்தது. உடனடியாக சாவு அவர்களை பற்றி கொள்ளாவிட்டாலும் சாகும் தன்மை அவர்களுடைய உடல்களில் புகுந்துவிட்டது. மனிதன் தந்திரமுள்ள பாம்பிடம் வெகு சீக்கிரமாய் ஏமாந்து அவன் சொன்ன பொய்யை நம்பி சாவாமையை இழந்து சாவுக்கு இட்டுச் செல்லும் வழியை தெரிந்து கொண்டான். மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டான். அந்த கனி அவனிடமிருந்த தேவ சாயலை சாப்பிட்டு விட்டது. மனிதன் நன்மை தீமை அறியத்தக்க கனியை சாப்பிட்டான். அந்த கனி அவனிடமிருந்த தேவ சாயலை சாப்பிட்டு விட்டது. ஜெபம். இறைவா, சாத்தானால் நாங்கள் இழந்த உம்முடைய திரு சாயலை திரும்ப பெற உதவி செய்யும். ஆமேன்.